இது வந்துப்பா ஹை குவாலிட்டி தோசைக்கல். இது என்னப்பா ரொம்ப அழகா இருக்கு பார்க்க.
இது வந்து இப்போ ஆமாம், இது வந்து இப்போ ரொம்ப யூனிக்காக ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது டூ சர்வ்.
இது ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹா. ஓ
அம்மா இது பாருங்க, பித்தளை அடுக்கு சட்டி.
ம்
அதே மாதிரி கால் வலிலாம் இருக்குன்னா லைட்டாக காசா கட்டோரி இருக்குல்ல, அது லைட்டாக சூடு பண்ணி காலில் மசாஜ் கொடுக்குறது மூலயமா நல்லா அந்த நர்வு, இந்த வெரிகோசிஸ் நர்வ்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கூட நல்லா ரிலீஸ் ஆகி பிளட் ஃப்ளோ வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுது இப்போது.
ஓ ஆ ஓகே ஓகே ஓகே
ஆமாம், ஸோ அதனால இது இப்போ நிறைய பேர் வந்து இந்த காசா கப்ஸு, கட்டோரிஸு, கிளாஸஸ்லாம் வந்து நிறைய வாங்குறாங்க.
எல்லாம் வாங்குறாங்க.
இப்போ தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராவது கார்பரேட் கிஃப்டிங் பிளான் பண்ணுறீங்க, உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கு கொடுக்கணும்னா நீங்கள் இப்போ இருந்தே வந்து குவான்டிட்டிஸ் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். இது வந்து டூ பீஸ் செட்டு.
ம் ஒரு பீஸ் எடுத்துக்கலாம், ரெண்டு எடுத்து.
ஒரு பீஸ் வேணா ஒரு பீஸும் எடுத்துக்கலாம், ரெண்டு வேணா ரெண்டும் எடுத்துக்கலாம்.
இது வந்து ஹை குவாலிட்டி. இது வெண்கல பாத்திரம்ப்பா. இது வந்து ஆப்பச்சட்டி.
அம்மா இங்கே பாருங்க, பித்தளை குக்கர். அம்மா இது பாருங்க, ஒரு ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ராயல் கட்லரி செட் இது.
ம் ரொம்ப சூப்பராக இருக்க. ம்
இப்போ நம்ம நியூவாக இது வந்து லான்ச் பண்ணோம்.
ஆ கையில் நல்லா வைப்ரேட் ஆகுது.
இந்த குவாலிட்டி எங்கேயுமே கிடைக்காது.
கரெக்ட். ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு அம்மா வந்து சென்னை பெருங்குடி rosh cookware ஷாப்பிங்க்கு வந்திருக்கேன். இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்க வந்திருக்கேன். இந்த ஷாப்பில் டிஃப்ரெண்டான நிறைய பொருட்கள் இருக்கு, வாங்க பார்ப்போம்.
அம்மா இப்போ நீங்கள் நிறைய பொருட்கள் வேணும்னு கேட்டீங்க, நான் அப்படியே ஒன்று ஒன்றா காட்டுறேன்.
ம்
ஃபஸ்ட்டு நீங்கள் பிரியாணி ஹண்டி பார்க்கணுன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, பிரியாணி ஹண்டி பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்மக்கிட்ட புதுசாக வந்திருக்கு. இந்த சைஸ் பாருங்கள்.
ஓ சூப்பர் சூப்பர், ரொம்ப அழகாக இருக்குப்பா. எவ்வளோ வெயிட்டாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது.
ஆமாம், நல்லா வெயிட்டாக இருக்குது.
ஓப்பன் சூப்பர்.
ஆமாம், பிரியாணி மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் எல்லாமே chicken gravy, non veg, veg எல்லாமே செஞ்சுக்கலாம்.
ம் gravy ஆ எல்லாமே செஞ்சுக்கலாம்.
உள்ளேயும் ஈயம் பூசியிருக்கோம், அடி நல்லா கனமாக கொடுத்துருக்கோம்.
ஆ
அப்போ நம்மளுக்கு வந்து அடி பிடிக்காது, நல்லா தம் நிற்குன்றதுக்காக.
ஆமாம்.
இதில் வந்து ரெண்டு சைஸ் இருக்குமா. இது வந்து சைஸு ஒரு மூணு பேர் இருக்க ஃபேமிலிக்கு இதை தாராளமாக குக் பண்ணிக்கலாம்.
ம் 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 தாராளமாக வரும்.
இதே ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா இந்த சைஸ் கரெக்டாக இருக்கும்.
ம் ம்
இது வந்து பெருசு பாருங்கள், நல்லா எப்படியும் ஒரு கிலோ அரிசியே நம்ம போட்டு சூப்பராக செய்யலாம்.
ம் ஒரு கிலோ நல்லா போட்டு நல்லா சமைச்சிக்கலாம்.
இது வந்து வெறும் பிரியாணிக்கு மட்டும் இல்லை, மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ பிரியாணி ஹண்டியில் இந்த குமுல் மாடலில் ரெண்டு, இன்னொரு பிரியாணி ஹண்டில் இன்னொரு மாடல் இருக்குது, அதுவும் காட்டுறேன் பாருங்கள்.
ம் ஓ ஓ ம்
இந்த மாடல் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கொஞ்சமாக, அதாவது வெறும் ரெண்டு பேர் தான் வீட்டில் இருக்கோம் அப்படின்னா சின்னதாக கொஞ்சமாக வெஜிடபிள் பிரியாணிலாம் செய்கிறதுக்கு பக்காவாக இருக்கும்.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். ம் இது வந்துப்பா நம்மளுக்கு வந்து கிச்சன்ல இருந்து நம்ம இது வந்து அடுப்புல இருந்து தூக்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். பி பிடியோடு இருக்குது.
அஞ்சரை பெட்டி சொல்லியிருந்தீங்கல்ல, அஞ்சரை பெட்டிலே இப்போ நம்மக்கிட்ட நிறைய நியூ மாடல் அஞ்சரை பெட்டி வந்திருக்கு.
ஆமாம்.
நான் அதை காட்டுறேன் பாருங்கள்.
ஓ
இது வந்து ஃபுல்லாகவே ஹேண்ட் ஹேண்ட் ஒர்க் பண்ணது.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு.
ஃபுல்லாகவே பாருங்கள், ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க் தான் இது எல்லாமே.
ம் எவ்வளோ ஹேண்ட் ஒர்க்கு, நல்லா பார்க்க அவ்வளோ ஒரு நல்லா ம் ரொம்ப ராயலாக இருக்குப்பா.
ரொம்ப ராயலாக இருக்கும். இந்த உள்ளே இருக்க சின்ன சின்ன அந்த கொட்டோரிஸ் கூட ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ம். ஓ! சரி, சரி, சரி.
இது வந்து நம்மளே கஸ்டமைஸ் பண்ணி சொல்லி பண்ண வச்சது இந்த டிசைன்ஸ் எல்லாமே.
ம். சரி, சரி. ரொம்ப ரொம்ப நல்லாருக்கு. ரொம்ப நல்லாருக்கு. பார்க்க டிசைன் வந்து அவ்வளோ ஒரு லுக்கா இருக்கு.
ஆமாம், இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட ஸ்கொயரும் இருக்குது.
ஓ! ம்.
ஸ்கொயரில் இது வந்து அஞ்சரை பெட்டி, அப்புறம் நட்ஸ் பாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் நட்ஸ் போட்டு வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி நம்ம நட்ஸ் பாக்ஸாகவும் யூஸ் பண்ணலாம்.
ஓகே, ஓகே. நட்ஸ் போட்டு வச்சுக்கலாம். ம். ஆமா. ம்.
இதில் இந்த ஸ்கொயரில் ரெண்டு மாடல் இருக்குது நம்மக்கிட்ட. இதில் இந்த ஸ்கொயரில் வந்து ஒம்பது கிண்ணம் வரும் மொத்தம்.
ஓ! சரி, சரி.
இதில் வந்து ஏழு கிண்ணம் வரும், இதில் வந்து ஒம்பது கிண்ணம் வரும்.
ஆ. ஓ!
இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டிசைன் இருக்குது. ஒன்று வந்து இந்த டிசைன், இந்த செல்ஃப் டிசைனு.
ஆ, ஆ.
ஒன்று வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி ஹேண்ட் ஹேமர் பண்ணது.
Okay, okay. இதுவும் ரொம்ப நல்லா தான் இருக்கு.
ஆமாம், ஹேண்ட் ஹேமர் பண்ணது. இதுக்குடைய நாப் வந்து உள்ளே இருக்குது, நம்ம வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது போட்டுக்கலாம்.
ஆ.
நான் அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
சரி, சரி.
உள்ளுக்குள்ளேயே நாபு ஸ்பூனு வந்துடும்.
Okay, okay.
உள்ளே கொட்டோரிஸ்லேயுமே ஃபுல்லாகவே வந்து நாங்கள் ஈயம் பூசியிருக்கோம்.
Okay, okay, okay.
ஏன்னா நம்ம வந்து இப்போது அஞ்சரை பெட்டின்னு ஒன்று வாங்குகிறோம், அதில் நம்ம வந்து இதுவும் போடுவோம், முழு தனியாவும் சே வைப்போம், முழு மசாலாவும் போடுவோம், பவுட்ரும் போடுவோம்.
ஆமாமா. போடுவோம். போடுவோம்.
அப்போ ஈயம் பூசிட்டா ரெண்டுமே நம்மளால் அதில் போட்டுக்க முடியும்.
ஆ நல்லா போட்டுக்கலாம்.
அடுத்து பாருங்கம்மா, இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு நார்மலாக இருக்கிறது.
ஓ!
அதாவது எப்பயுமே நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங் அஞ்சரை பெட்டிஸ் இது.
ஓகே.
எல்லாருமே கேட்பாங்க, ஏன்னா அடுக்கடுக்காக இருக்குது அப்படின்னு கேட்பாங்க.
ஆமாமாம்.
அஞ்சு இன்ச்சில் ஸ்டார்ட் ஆகி மொத்தம் ஒம்பது இன்ச் வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது.
ம். Very good, very good.
இது நான் மினி மட்டும் ஓப்பன் பண்ணி, இதுவுமே உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக நம்ம ஈயம் பூசியிருப்போம்.
Okay. ஆ.
இது மெயினாக எதுக்கு வாங்குறாங்கன்னா, கல்யாணத்துக்கு ரிட்டன் கிஃப்ட் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் இது செம்மையாக போகுது.
ம். Okay, okay.
அது மட்டும் இல்லாமல் கோ இதில் அவங்களோட பூஜை பாக்ஸில் கொஞ்சமாக குங்குமம், மஞ்சள், விபூதி, சூடம் இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அதிகமாக போகுது.
Super, super. ம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. கம் okay, okay.
அடுத்தடுத்து வந்து சைஸ் வந்து நம்மகிட்ட இருக்குது, ஒம்பது இன்ச் வரைக்கும் இருக்குது.
Okay, okay.
So உங்களுக்கு எது வேணும்னு சொல்லுங்கள், எடுத்து வச்சிடுறேன்.
ஓகே. எனக்கு எது வேணும்னு நான் சொல்லிக்கிறேன்.
இது பாருங்கம்மா, நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கெட்டில் இருக்குல்ல, நம்ம சுடுதண்ணி டீ சர்விங்க்கெலாம் நானி கிட்ட கூட இருந்தது இந்த மாதிரி.
ம். ம். ஆமா, ஆமாமா.
அதே இப்போ நடுவிலலாம் காலா காலி ஆயிடுச்சு.
கா காலி ஆயிடுச்சு. இப்
இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மூணு சைஸ் வச்சுருக்கோம் நம்ம.
ம், ம்.
இது வந்து ஸ்மாலு, மீடியம்மு, லார்ஜு.
ம். லார்ஜ்.
ஸோ நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கு தகுந்த மாரி வாங்கிக்கலாம்.
இது வந்து இப்போ ஆமாம், இது வந்து இப்போ ரொம்ப யுனிக்காக ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறது டூ சர்வ்.
இது ரொம்ப நல்லா இருக்கே! ஆஹா! ஓ! ஆ, ஆ.
நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு கூட நாங்கள் இது வந்து பண்ணி கொடுத்துருக்கோம், அவங்க கெஸ்ட்டுக்கு சர்வ் பண்ணுறதுக்காக.
அப்படியா?
இது பாருங்கள், அப்படியே அழகாக வந்து இதில் டில் பண்ணிக்கலாம்.
ஆ.
ரெண்டு கப்பு டீ பிடிக்கும், சூப்பராக இருக்கும், ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கும் வீட்டில் வச்சுக்கிறதுக்கு.
ரெண்டு கப்பு டீ. ம். சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு. ம்.
அப்புறம் தண்ணி ஜக்கு வந்து இப்போ காசால வந்து போட்டிருக்கோம் இந்த தண்ணி ஜக்கு.
ஓ! சூப்பர். நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
இதில் நம்ம கான்சால தண்ணி குடிக்கிறது மூலியமா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்புல வந்து நம்ம ஃபுல் பாடியில் இருக்கக்கூடிய நரம்பு இருக்கு இல்லையா, நரம்பு நியூரலாஜிக்கல் சிஸ்டம் ரெகுலேட் பண்ணுறதுக்கு அந்த காசா வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது.
ஆமாமா. ஆ. ஹெல்ப் பண்ணுது.
ம்.
அதே மாதிரி கால் வலிலாம் இருக்குன்னா லைட்டாக காசா கட்டோரி இருக்குல்ல, அது லைட்டாக சூடு பண்ணி காலில் மசாஜ் கொடுக்குறது மூலயமா நல்லா அந்த நர்வு, இந்த வெரிகோசிஸ் நர்வ்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கூட நல்லா ரிலீஸ் ஆகி பிளட் ஃப்ளோ வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுது இப்போது.
ஓ ஆ ஓகே ஓகே ஓகே
ஆமாம், ஸோ அதனால இது இப்போ நிறைய பேர் வந்து இந்த காசா கப்ஸு, கட்டோரிஸு, கிளாஸஸ்லாம் வந்து நிறைய வாங்குறாங்க.
எல்லாம் வாங்குறாங்க. ஓகே ஓகே இதுவும் நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. இது சூப்பராக இருக்கேப்பா. இது வந்து எங்கள் வீட்டில் ஏற்கனவே பழசில் இருந்தது, இப்போ வந்து ரொம்ப பழசாக போயிடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து நம்ம வந்து சோம்பு போட்டுக்கலாம், இதில் வந்து க கற்கண்டு போட்டுக்கலாம். இது சாப்பிடும் போது நம்மளுக்கு வந்து சாப்பிட்டு முடித்தோடனே இது சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ஜீரண சக்தி நல்லா கிடைக்கும். இதில் வந்துப்பா நம்ம வந்து நட்ஸும் வச்சுக்கலாம். நம்ம சாப்பிட்றதுக்கு மார்னிங்கோ மார்னிங்னாலும் சரி, இல்லை ஈவினிங்னாலும் சரி, இதில் நம்ம நட்ஸ் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பா, நல்லா பார்க்கவே அவ்வளோ ஒரு லுக்காக இருக்குது, நல்ல ஒரு டிசைனிங் இருக்குது. நம்ம இதை வந்து வாங்கிக்கலாம்.
அம்மா இது பாருங்கம்மா, வெண்கலத்தில் வந்து பணியாரக்கல் கேட்டிங்கல்ல, வெண்கல பணியாரக்கல் ஏழு குழி இருக்குது இதில்.
ஆமாம், ஏழு குழி இருக்குப்பா, நல்ல சரியான வெயிட்டாக இருக்கே.
ஆமாம், நல்லா ஹெவியாக இருக்கும், நல்லா அப்படியே இருக்கும்.
அப்பாடி அப்பா, வாங்கி போட்டோம்னாலும் அப்படியே கிடக்கும். நம்ம பேரம்பேத்தி கூட என் என் பேரம்பேத்தியிலேருந்து ஜாஸ்தி அப்படி நல்லா யூஸ் பண்ணலாம். நல்லா காலங்காலமாக பேர் சொல்கிற மாதிரி.
ஆமாம்மா, இல்லை உங்கள் பேரம்பேத்தி இல்லை, என் பேரம்பேத்தியே யூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு தான் அதோடைய வெயிட் எல்லாமே இருக்குது.
ஆமாம் ஆமாம், பேர் சொல்கிற மாதிரி கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அதோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இதில் வந்து நீங்கள் பணியாரம் வந்து அந்த உண்ணியப்பம்னு சொல்லுவாங்கல்ல, அது செஞ்சு அவ்வளோ நல்லா ரெட்டாக நான் வீட்டுக்கு செஞ்சு கொடுத்தேன், அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு பார்த்துக்கோங்க.
ஆ ஆ அப்படியா? ஓகே ஓகே ஓகே.
இது பாருங்க, இப்போ நம்ம நியூவாக இது லான்ச் பண்ணது.
ம். ஓ, தாளிப்பு கரண்டி.
ஆ, பித்தளையில் தாளிப்பு கரண்டி, உள்ள ஈயம் பூசிட்டோம்.
ம்.
ஸோ கொஞ்சம் வெங்காயம் வெங்காயம் எல்லாம் போட்டு லைட்டாக தாளிச்சு கொட்டணும்னா கூட நம்ம அந்த மாதிரி கொட்டிக்கலாம்.
சரி, அந்த மாதிரி கட்டிக்கலாம்.
ம்,
ஓகே. இதுவும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குப்பா, நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதை வந்து நம்ம டைனிங் டேபிளில் நம்ம வந்து இதில் வந்து ஃப்ரூட்ஸ் நிறைய வச்சுக்கலாம். நல்லா பார்க்கவும் லுக்காக இருக்கும். வர கெஸ்ட்டுகளுக்கு நம்மளுக்கு எடுத்து தர ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது என்னப்பா ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க.
இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பர்மா ஃபுல்லாகவே.
எவ்வளோ? ஓ ஆ ஆ சரி சரி சரி.
இது ஃபுல்லாகவே செம்பு, செம்பில் ஃபுல்லாகவே ஆன்டிக் ஃபினிஷ் கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ஓ,
உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஈயம் பூசியிருக்கோம் பாருங்கள்.
ஈயம் பூசி இருக்கா, சூப்பர்.
மூடியிலையுமே ஈயம், இது வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ஈயம் பூசினது.
ஆ ஆ ஆ.
இது வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பட்டர் கீப்பர்.
ஓ
வெண்ணெய் நம்ம டேபிளில் வந்து பட்டர்ஸ் வந்து சர்வ் பண்ணும்போது இதில் வச்சு சர்வ் பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ம். நல்லாயிருக்கும்.
இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ டஸ்ட் எதுவுமே படாமல் இருக்கும், ரொம்ப ஆன்டிக்காகவும் இருக்கும் ஃபினிஷு.
இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாமாப்பா?
ஆ, இதை அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். ஏன்னா இது நம்ம நார்மலாக காப்பர் ஈயம் எல்லாமே பூசியிருக்கிறது தான்.
ஈ பூசி இருக்கறனால நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்.
இதில் ஃப்ரிட்ஜ்லேயும் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
ஸோ
ஆமாம் அம்மா, இது பாருங்க, பித்தளை அடுக்கு சட்டி.
அப்பா பிடிக்கவே முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்குப்பா, சரியான வெயிட்டு.
ஆமாம், ஏன்னா அஞ்சு செட் இருக்கு இல்லையா வித் லிட்டோட, அதனால உங்களுக்கு அந்த ஹெவினஸ் இருக்கும்.
ஓ ஓ
மேலே இருக்க பாத்திரம் மட்டும் எடுத்து பாருங்க. இதில் மொத்தம் அஞ்சு செட்டு வரும்.
சரி சரி,
மொத்தம் ஃபைவ் ஃபைவ் சைஸஸ் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வச்சுக்கலாம் நம்ம.
ஓகே ஓகே. ஆ
அதாவது ஒரு வீட்டுக்கு தேவையான இந்த ஒரு செட்டு வாங்கிட்டாங்கன்னா வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சதுலேருந்து பெரிய பெரிய குழம்பு வைக்கிற வரைக்கும் எல்லாமே அவங்க செஞ்சுக்கலாம்.
ஆ சமைக்கிறதுலேருந்து வாங்கிக்கலாம்.
ஸோ பித்தளையில் ஃபுல்லாகவே ஹேண்ட் ஹேமர்டில் பண்ணி இந்த லிட்டோடய நாங்கள் வந்து கொடுத்துட்றோம்.
சரி, நல்லாயிருக்கு,
இந்த ஃபைவ் பீஸ் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது செட்டாக தான் எடுக்கணும்னு இல்லைம்மா, இது நீங்கள் தனித்தனியாக வேணுன்னா கூட எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஆனால் இப்போ ஒரு ஃபேமிலிக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வீடு செட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ஒரு ஃபுல் செட்டு வேணும் அப்படின்னா இந்த ஃபுல் செட் எடுத்துக்கலாம்.
ஆ
பால் காய்ச்சலேருந்து குழம்பு வைக்கிற வரைக்கும் அடு அடுத்தடுத்த செட்டாகவும் இருக்கும்.
நல்லா.
மட்டும் இல்லைம்மா, இங்கே பாருங்கள் பொங்கப்பானை, அதுக்கப்புறம் இது பாருங்கள் சைஸ் சின்ன சைஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. இது வந்து பருப்புருளின்னு சொல்லுவோம். வாய் நல்லா அகலமாக இருக்கும். நம்ம டெய்லியுமே வந்து பால் காய்ச்சிக்கிறதுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே இதை நம்ம யூஸ் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சின்ன சைஸ்லேருந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். ஸோ நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் என்ன சைஸு என்ன லிட்டர் சின்ன சின்ன ஹண்ட்ரட் எம்எல்ல கூட டிஃப்ரென்ஸ் வேணுன்னா கூட நம்மக்கிட்ட வந்து எடுத்துக்கிற முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடியது ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டு இருக்குது இந்த பாயாச உருளி. ரொம்ப ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட் மூவிங்கில் இது போயிட்டுருக்கு. நல்லா நம்ம வீட்டில் வந்து எல்லாமே செஞ்சுக்கலாம். இல்லை பாயாசம் மட்டும் இல்லை, நம்ம எல்லாமே இதில் செஞ்சுக்க முடியும். ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் இது யூஸ் பண்ணுறதுக்கு. இது பாருங்கள், கேரளாலேயே வந்து ரொம்ப ஃபேமஸ் வந்து இந்த பானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெட்டல் தான். இந்த பானா வந்து நடுவில் நிறையவே காணாமல் போயிடுச்சு. இதை திரும்ப நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை நிறைய உட்காந்து ஆர்டிசன்ஸ்கிட்ட பேசி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது ரொம்ப நல்லா இருக்கும். யூனிக் டிசைன், குவாலிட்டியுமே அவ்வளோ பக்காவாக இருக்கும். இல்லை எல்லாமே செஞ்சுக்க முடியும். நம்ம குழம்பு வச்சுக்கலாம், பால் காய்ச்சிக்கலாம், பாயாசம் செஞ்சுக்கலாம், மல்டி பர்பஸ் சூப் வச்சுக்கலாம், எல்லாமே நம்ம செஞ்சுக்க முடியும் இதில். இது வந்து டூ பீஸ் செட்டு.
ம்
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மீடியமாக, அதாவது ரெண்டு சைஸ் வரும்.
ஓகே.
பால் காய்ச்சறதுலேருந்து குழம்பு, சுடுதண்ணி வைக்கிறது எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம்.
குழம்பு இதில் வச்சுக்கலாம்,
மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இது செட்டுனா இது செட்டாக தான் எடுக்கணுமான்றதுலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஆ இப்போ ஒரு பீஸ் வேணால் ஒரு பீஸும் எடுத்துக்கலாம், ரெண்டு வேணால் ரெண்டும் எடுத்துக்கலாம்.
தனித்தனியாகவே எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் எடுத்துக்கலாம், ரெண்டு எடுத்துக்கலாம்.
இது வந்து உள்ளுக்குள்ள அந்த குவாலிட்டி டின்னோட அந்த உள்ள நம்ம ஈயம் பூசியிருக்கோம்ல, இந்த குவாலிட்டி பாருங்களேன், அப்படியே ஷைனிங்காக ஸ்டெயின் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாதிரி இருக்கும்.
ஆமாம், ரொம்ப நல்லாயிருக்கு,
இந்த குவாலிட்டி எங்கேயுமே கிடைக்காது.
கிடைக்காது,
இது வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி இந்த வெள்ளி ஈயம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடியது. அதை வந்து நம்ம சோர்ஸ் பண்ணி நம்ம குவாலிட்டி நல்லா கொடுக்கணும்னு நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
நல்லா இருக்கு. இது வந்து ஹை குவாலிட்டி. இது வெண்கல பாத்திரம்ப்பா. இது வந்து ஆப்பச்சட்டி. ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது, ரொம்ப வெயிட்டாகவும் இருக்குது. இது நம்ம வாங்கி போட்டாலும் நம்மளுக்கு நம்ம நம்ம இதுக்கடுத்து நம்ம பிள்ளைகளுக்கும் நல்லா இது வந்து யூஸ் ஆகும். இது வந்துப்பா ஹை குவாலிட்டி தோசைக்கல். இது எவ்வளோ வெயிட்டாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் நம்மளுக்கு வாங்கி போட்டோம்னா வீட்டில் அப்படியே பாரம்பரியமாக கிடக்கும் இந்த இதெல்லாம். இந்த வெண்கல தோசை தவாப்பா நம்ம இந்த மாதிரி வாங்கும் போது இதில் சுட்டோம்னா அப்படியே தோசை வந்து நல்லா பேப்பர் தோசை மாதிரி நல்லா முறு முறுன்னு வரும். பிள்ளைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்துப்பா நம்மளுக்கு வந்து வீட்டில் வைக்கிற பூ உருளி. இதில் வந்து சைஸ் வாரி இருக்குது, பிக் சைஸு, ஸ்மால் சைஸு இந்த மாதிரி இருக்குது. நம்மளுக்கு எந்த சைஸ் பிடிச்சிருக்கோ நம்ம அதை வந்து வாங்கிக்கலாம்.
அம்மா இங்கே பாருங்கள், பித்தளை குக்கர்.
சூப்பர். ம்
இந்த பித்தளை குக்கர் வந்து நீங்கள் நான் ஆல்ரெடி ஒன்று எடுத்துகிட்டு போயிருந்தீங்க இல்லையா?
எடுத்து போயிருக்கேன், நல்லா யூஸ் ஆகுது நம்மளுக்கு.
இது நல்லா இருக்கும்.
ஆமாம்,
இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீடியோவில் கேட்டாங்க, இப்போ உங்கள் வீடியோலையும் சொல்லிடலாம் அப்படின்னு.
ம்
இது எப்படி வந்து கலட்டுறதுன்னே எங்களுக்கு தெரியலை, எப்படி வந்து இதை திரும்ப ஃபிக்ஸ் பண்ணுறது, மூடி எப்படி போடுறதுன்னு தெரில அப்படின்னு.
ம் ம் ம்
இது ஆக்சுவலி ரொம்ப ஈஸி தானே.
ம் ம் ஆமாம், ரொம்ப ஈஸி தான்.
இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு அமுக்கிட்டு இங்கே இருக்கிறத லூஸ் பண்ணிடணும்.
ஆமாம், அவ்வளோதான்.
லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த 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 வெயிட்டு போடுற இடமும் இந்த நாபும் ஒரே அலைன்மெண்ட்டில் வந்துடணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் லைட்டை அப்படி ஸ்லிட் பண்ணி வெளில எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு நல்லாவே வந்து சூப்பராக வெளில வந்துடும்.
ம்
உள்ளே ஈயம் பூசிருக்கும். ஸோ மல்டிப்புளாக வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே சமைச்சிக்கலாம்.
எல்லாமே சமைக்கலாம்.
அதே மாதிரி இது திரும்ப க்ளோஸ் பண்ணும்போது இந்த மாதிரி திரும்ப அந்த வெயிட்டும் இந்த இதுவும் சேம் மாடல் வச்சு உள்ளே வச்சு நம்ம இந்த மாதிரி கிளிக் பண்ணி அமுக்கி இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம் இல்லைம்மா. இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே, நல்லாயிருக்கும்.
அண்ட் இது வந்து ரொம்ப நல்லாவே விசில் எல்லாமே நல்லா வருது இல்லை, பக்காவாக இருக்கும்.
நல்லா விசில் வரும்.
அதோடைய குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது என்ன பாத்திரம்ப்பா அது?
இது எல்லாமே கான்சால சர்விங் பவுல்ஸு.
ஓ,
ஸோ முதல்ல வந்து நம்ம தாலிஸ் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தோம், பிளேட்டு இதெல்லாம் காசால.
ஓகே.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சர்விங் பவுல்ஸு, சர்விங் இது மாதிரி கடாய்ஸுமே பண்ணுறோம்.
ம் ஓ,
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா காசா அப்படின்றது வந்து பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் வெண்கலம்.
வெண்கலம்.
அதை தான் வந்து காசான்னு சொல்லுவாங்க.
ஓ, சரி சரி.
இதில் வந்து ஈயம் சத்து இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஹையாக இருக்கும்.
ஆ,
காப்பர் அண்ட் டின்னு ரெண்டும் சேர்ந்தது தான் காசா, ரொம்ப ஹையாக இருக்கும்.
ஓகே.
இதோடைய பியூரஸ்ட் ஃபார்ம் வந்து ரெண்டு விதமாக நம்ம கண்டுபிடிக்கலாம்.
ம்
இதை இப்போ பாருங்களேன், இது பாருங்க,
ம் ஆமாம், நல்ல சவுண்டு, நல்ல மியூசிக்கோட வருது.
அது அது ரொம்ப நேரம் ட்ராவல் ஆகும்.
ஆ, நல்ல ம் நல்ல மியூசிக்கோட இருக்குதுல்ல.
ம் ஆமாம், அது ரொம்ப நேரம் ட்ராவல் ஆகும் ஒன்று. இன்னொன்று, இப்போ நீங்கள் உங்கள் கையில் வச்சுக்கோங்க, நான் அடிக்கும் போது இது உங்களுக்கு வைப்ரேட் ஆகும்.
ம் ஆ, கையில் நல்லா வைப்ரேட் ஆகுது அந்த மியூசிக்.
நான் டச் பண்ணால் மட்டும்தான் அது ஸ்டாப் ஆகும் அந்த வைப்ரேஷன், இல்லாட்டி அது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் இந்த மெட்டலை வந்து செக் பண்ணுறதுக்கான விதம்.
ஓ
ஸோ இது வந்து ரொம்ப பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் வெண்கலம்.
ஓ ம்
இதில் வந்து நம்ம குக் பண்ண முடியாது, சர்விங் மட்டும்தான் இதில் பண்ண முடியும்.
ம் ஓ, சேவிங் பண்ணிக்கலாம்.
ஆமாம். ஸோ இதில் சர்வ் பண்ணுறது மூலியமாக நம்மளுக்கு வந்து ஃபுட்டில் நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
என்ன தான் சாப்பிட்டாலும் ஒரு ஆக்டிவாகவே இருக்க மாட்டேன், தலை சுத்தல் இருந்துகிட்டே இருக்குது.
ஆமாம்,
அவங்களாம் வந்து கான்சால வந்து ஃபுட்டு வந்து குக் பண்ணி, அதாவது எதிர் பிரான்ஸில் குக் பண்ணி சாப்பிட்லாம், இல்லாட்டி கான்சால சர்வ் பண்ணி சாப்பிட்றது மூலியமாக அது நல்லாவே அவங்களுக்கு ரிலீஃப் ஆகும்.
சாப்பிடும்போது நல்ல நல்ல நம்ம உடம்புக்கு நல்லா ஹெல்தி.
ஆமாம் ஆமாம், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இதை தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம்ல, இப்போ தான் எல்லாமே மாறிடுச்சு ஃபுல்லாகவே.
இப் ஆமாம் ஆமாம்
எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, எங்கள் எங்கள் அம்மா வீட்டில், அதாவது எங்கள் பாட்டி வீட்டிலலாம் இதுதான் நிறைய இருந்தது அப்படின்னு.
ஆமாம்,
நான் தான் நடுவில் நிறைய எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ திரும்ப அம்மாக்குமே அது என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இப்போ நல்லா தெரியுது இல்லை. ஸோ அதனால் திரும்ப எல்லாமே அதை தான் வாங்கி இப்போ அவங்களோட பேத்தி, அதாவது என் தம்பி குழந்தைக்கெலாம் வந்து அதில் தான் செஞ்சு கொடுக்க ப்ரிஃபரே பண்ணுறாங்க Full and full.
தெரியுது. பண்ணுறோம். ஆமாம்,
ஏன்னா மற்றதுலலாம் வந்து செய்ய விட மாட்றாங்க, இதில் செஞ்சு கொடு அதான் குழந்தைக்கு ஹெல்தி அப்படின்னு சொல்கிறாங்க.
நல்லா ஹெல்த். ஆமாம்.
எல்லாமே கடாய்மா, இது எல்லாமே பாருங்கள், வெண்கல கடாய், பித்தளை கடாய் எல்லாமே இருக்குது.
ஓகே. ம்
இது வந்து பித்தளை கடாய் ஃபுல்லாக ஹேண்ட் ஹேமர் பண்ணி உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக ஈயம் பூசிருக்கும். இது வந்து நல்ல திக்காக இருக்கும் குவாலிட்டி.
ம் ம்
பித்தளைனாலே லைட் வெயிட்டுன்னு வாங்க, ஆனால் அது பித்தளையிலே நல்லா திக்காக இருக்கக்கூடிய ஷீட் இது.
சரி.
அடுத்து இந்த இது பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் கடாய். இந்த ட்ரெடிஷ்னல் கடாய் வந்து நம்ம எல்லாமே செஞ்சுக்கலாம், வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, ஸ்வீட்டு எல்லாமே.
எல்லாமே. ஆ
அடுத்து இப்போ நான் காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா highest quality bronze, Kerala bell மெட்டல்னு சொல்லக்கூடிய பிரான்ஸு, அதில் செஞ்ச கடாய்.
ஓகே.
இது எல்லாமே நல்லா ஹெவியாக இருக்கும். நல்ல ஒரு சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூடு மெல்ல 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 ஏறி சமைக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ம்
மொத்தமாக ஏறிச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய ஃபுட் நியூட்ரிஷன் வேல்யூஸ் எல்லாம் வந்து செத்து போயிடும்.
ஆமாம்
ஸோ கொஞ்சம் மெல்ல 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 சூடு ஏறி சமைக்கக்கூடிய பாத்திரங்கள் தான் நம்ம சூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய கடாய்ஸ் தான் இது எல்லாமே. இதில் நம்மள நிறைய சைஸஸ் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
பெரிய சைஸ்.
அம்மா இது பாருங்க, ஒரு ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ராயல் கட்லரி செட் இது.
ம் ரொம்ப சூப்பராக இருக்கே. ம்
இப்போ நம்ம நியூவாக இது வந்து லான்ச் பண்ணோம்.
ஓகே.
ஃபுல்லாகவே பிரான்ஸு, திக்காக இருக்கும்.
ஓ ம்
ஒரு ஒரு ஸ்பூனுமே வந்து இதில் கையில் வளைக்கவே முடியாது, அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து நல்லா திக்காக இருக்கும்.
நல்லா நல்
இது மொத்தமாக இருபத்தேழு பீஸ் இருக்கும்மா அதில்.
ஓ ம் ம்
ஓகேவா? இதில் இருபத்தேழு பீஸில் ஆறு மினி ஸ்பூன் வரும், அதாவது டீ ஸ்பூனு, ஆறு டேபிள் ஸ்பூனு, இந்த ஸ்னைஃப் ஆறு, ஃபோக் ஆறு, ஜம்போ ஸ்பூன் மூணு வந்துடும்.
ம் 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 ஓகே ஓகே. ரொம்ப ம்
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல குவாலிட்டி. இது வந்து ஒரு ராயலாக நீங்கள் ஒரு வீட்டுக்கு கிஃப்ட்டு, நம்ம ஏதாவது நம்ம கிரகப்பிரவேசம் போகிறோம் பண்ணுறோன்னா நம்மகிட்ட நல்ல ஒரு லக்ஸுரி கிஃப்டிங் பார்க்குறாங்க அப்படின்னா இது தாராளமாக பண்ணலாம்.
கிஃப்ட்டு. ஆமாம், இந்த கிஃப்ட்டு கொடுக்கலாம்.
ஆமாம், ப்ளஸ் அதே மாதிரி நம்ம வீட்டுக்கும் இது வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கப்பா
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாம்மா நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து கிஃப்டிங்காக கேட்குறாங்க நிறையா.
கிஃப்ட்டு. ஓ ஓ
கிஃப்டிங்க்கு. அதே மாதிரி வந்து இப்போது பொதுவாகவே வீடு கிரகப்பிரவேசத்துக்கு போகிறாங்க, அந்த மாதிரிலாம் கிஃப்ட்டுக்கு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜா செட்டு.
ஓகே. பூஜா செட்டு.
ஆமாம், ஏன்னா மங்களகரமாகவும் இருக்கும்ல இது கிஃப்ட் பண்ணோன்னா.
ஆ ஆமாம் ஆமாம்.
இது வந்து விளக்கு ஏற்றுறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன கிண்ணம் வந்துடும், ஒரு செம்பு, ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டு, பெல்லு, ஒரு தீர்த்த தீர்த்தத்துக்கு இது தீர்த்த செம்புக்கு அந்த தீர்த்த செம்புக்கு ஸ்பூனு, ஒரு தாலி, அதாவது ஆரத்தி எடுக்கிறதுக்கு ஒரு தட்டு.
ம் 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 ஒரு பெல்லு, ஒரு ஸ்பூனு ஸ்பூனு, தட்டு,
இது எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஒரு செட்டை அப்படியே வாங்கி கொடுக்குறாங்கன்னா அவங்க காலம் ஃபுல்லாக அவங்க பூஜை அறையில் வச்சு அவங்க வந்து இது பண்ணும்போது உங்களை மறக்கவே மாட்டாங்கல்ல, அந்த மாதிரி தான்.
காலப்போ பூஜை அறையில் வச்சுக்கலாம். மறக்கவே மாட்டாங்க. ஆமாம்,
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய மாடல் இருக்குது. அதே மாதிரி கிஃப்ட் பாக்ஸோடயே வந்துடும். பாக்ஸிங்கோடு இருக்கும் போது அப்படியே அவங்க கொடுத்துடலாம்.
கிஃப்ட்டு கொடுத்துடலாம்.
ஆ அப்படியே கிஃப்ட் கொடுத்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இந்த இது வந்து கொஞ்சம் கலர் பேட்டர்ன் வரும்.
கலர் டிசைனிங் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கோல்டு.
ஃபுல் கோல்டில். இது சூப்பராக இருக்குப்பா, ரொம்ப நல்லாயிருக்கு.
ஆமாம், இது வந்து ஃபுல் கோல்டில் வரும், அதாவது ஃபுல் பித்தளை ஃபினிஷ். இது ஃபுல்லாகவே பித்தளை தான் இது எல்லாமே.
ஆ
அடுத்து இது வந்து டூ டோன்னு சொல்லுவோம். இது வந்து டூ டோன்னு சொல்லுவோம்.
இது ம் ஃபுல் கோல்டாக இருக்குல்ல?
ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், கோல்டு அண்டு சில்வர் ஃபினிஷ் வரும். Silver finish, two tone ஃபினிஷ்ன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட எல்லாமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டுருக்கு, ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு இது எல்லாமே.
ஓ super super. ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராவது கார்ப்பரேட் கிஃப்டிங் பிளான் பண்ணுறீங்க, உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கு கொடுக்கணும்னா நீங்கள் இப்போ இருந்தே வந்து குவான்டிட்டிஸ் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம்.
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு மினிமம் வந்து த்ரீ பீசஸ்லேருந்து, அதாவது நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுக்கனாலும் எடுக்கலாம், சிங்கிள் பீஸ் நான் கிஃப்டிங்காக சொல்கிறேன். நீங்கள் வந்து த்ரீ பீசஸ்லேருந்து maximum five hundred piece thousand piece வரைக்கும் கூட நான் எங்களால் வந்து டெலிவரி கொடுக்க முடியும். பட் நீங்கள் எங்களுக்கு ப்ரியராகவே இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
அம்மா, இப்போ ஓரளவுக்கு நம்ம கடையில் இருக்க பொருள்லாம் காமிச்சிட்டேன். இன்னும் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாமே நம்ம காட்டணும்னா கிட்டத்தட்ட நம்மளோட வீடியோவே கிட்டத்தட்ட ஒன்றரை நிமிஷம் போயிடும். அடுத்தடுத்து வரும்போது நீங்கள் அடுத்தடுத்து வருவீங்களா, நான் அப்போ காட்டுறேன். ஸோ இப்போ உங்கள் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குமா?
இப்போ நம்ம வந்து இந்த ராஸ் குக்கரில் வந்து நம்ம வாங்கினோம்னா நம்ம கிச்சனுக்குரிய எல்லா பொருளுமே நம்மளுக்கு கிடைக்கிது. அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இங்கே வந்து ராஸ் குக்கரில் வந்து வாங்கிக்கலாம்.
ஸோ நம்ம ஸ்டோர் Rosh Cookwares Chennai O M R பெருங்குடியில் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணணும்னா விசிட் பண்ணலாம். நம்ம கடையில் வெங்கல பித்தளை மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அயன், காஸ்ட் அயன் இந்த மாதிரியான ஆர்கானிக்காக வச்சுருக்கக்கூடியது அதுவுமே இருக்குது. அதே மாதிரி ஹை குவாலிட்டி ட்ரை பிளேஸ், அதுக்கப்புறம் நிறைய காப்பரில் நியூ கலெக்ஷன்ஸ் சென்னையில் உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடைக்காத அளவுக்கு காப்பரில் கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து இங்கே பை பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைனில் பை பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய நம்மளுடைய காண்டாக்ட் நம்பர், இன்டர்நேஷ்னல் கஸ்டமர்ஸ்க்காக காண்டாக்ட் நம்பர் நான் வந்து வாட்ஸ்அப் ஆர்டர் கொடுத்துருக்கேன். மற்றவங்க எல்லாருமே website மூலயமா நம்மளுக்கு ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகேங்களா? பாய் சொல்லிடலாமாம்மா?
பாய்.
பாய்.